அம்பாறை மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக பெய்த அடைமழை காரணமாக மாவட்டத்தின் தாழ்நில பிரதேசங்களில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த 26ஆம் தேதி காரைதீவு அம்பாறை நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் அமைந்துள்ள சம்மாந்துறை மாவடிப்பள்ளி பாலத்தினூடாக வெள்ள நீரை கடக்க முற்பட்ட டிராக்டராக உழவு இயந்திரம் குடை சாய்ந்து ஆற்றில் விழுந்ததில் அதில் பயணம் செய்த சுமார் 13 மதரசா மாணவர்கள் வெள்ள நீரில் மூழ்கியிருந்தனர். இதனை அடுத்து உடனடியாக தேடும் பணிகளில் ஈடுபட்ட கடற்படையினர், போலீசார், சிவில் அமைப்புகள் இரவோடு இரவாக 7 மாணவர்களை உயிருடன் மீட்டெடுத்ததாக தெரிய வருகிறது. எனினும் தொடர்ச்சியாக இடம்பெற்ற முதல் நாள் தேடுதல் பணிகளின் போது 6 மாணவர்களையும் மீட்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று 27 காலை தேடுதல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் 4 மாணவர்களுடைய ஜனாசாக்கள் குறித்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. எனினும் நேற்று மாலை வேளை வரை 2 மாணவர்களுடைய ஜனாசாக்களை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் காணாமல் போன மாணவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. நேற்றைய தேடுதல் பணிகள் இடம்பெற்ற வேளையிலே திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாஹிர், அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபே விக்ரம, மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெகராஜன், மாவட்டத்திற்கு பொறுப்பான போலீஸ் உயர் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர், கடற்படையினர், பிரதேச செயலாளர்கள், ஜனாசா மீட்பு குழுவினர் என பலரும் ஒன்று கூடி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து நிலைமைகளை கண்டறிந்து தேடுதல் பணிகளிலே தம்மை ஈடுபடுத்திக் கொண்டனர். இதேவேளை தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்த போது வெள்ள நீர் அடித்துச் செல்லப்பட்ட 2 மோட்டார் சைக்கிள்களும் குறித்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருந்தன. இந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்கள் தொடர்பில் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஆகாய வழியாக வெள்ள அனர்த்தம் தொடர்பான கண்காணிப்பு பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது.